Classic
முதலமைச்சராக புரட்சித் தலைவி அவர்கள் இருந்தபோது தொடங்கிய ஒரு திட்டம் அது 4 ஆண்டு காலமே நடந்தது.
சத்தம் போடாதீங்க.
4 ஆண்டு காலத்துக்கு பிறகு
ஒரு நிமிஷம் கொஞ்சம் அமைதியா.
அது பல வழியாக பல மாற்றங்களோடு எந்த நோக்கத்தோடு தொடங்கப்பட்டதோ அந்த நோக்கம் சிதைக்கப்பட்டது. உயர்கல்வி பெறுகிற, உயர்கல்வி தேடி போகிற அனைத்து ஒடுக்கப்பட்ட ஆதி திராவிட மாணவர்களுடைய கல்வி கட்டணத்தை அரசாங்கமே எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பது 2012 தொடங்கப்பட்ட ஒரு திட்டம்.
ஆ ஓகேண்ணா. ஓகேவாண்ணா?
2012 ஒரு 4 ஆண்டு காலம் அது செயல்முறையில் இருந்தது. மிகப்பெரிய அளவிலே தாழ்த்தப்பட்ட தலித் மக்களுக்கு பலனளித்தது. அனைத்து தொழிற்கல்விகளிலும் கல்வி நிலையங்களிலும் அது பின்பற்றப்பட்டது. 4 ஆண்டுகளுக்கு பிறகு அது பல வகையாக சீரழிக்கப்பட்டது, செயல்படவில்லை, இப்போது இல்லை. இதை திருப்பி அமல்படுத்த வேண்டும் என இந்திய குடியரசுக் கட்சி 10 ஆண்டுகளுக்கு ஏறக்குறைய நிறுத்தப்பட்ட 2018 ஆண்டிலிருந்து இதுவரையில கேட்டுட்டு இல்லை. இந்த முதல்ல குரல் கொடுத்தப்போ அன்றைக்கு எதிர்கட்சியாக இருந்த திமுகவும் ஆதரித்தது. ஆனால் திமுகவும் ஆட்சிக்கு வந்து இதுக்கு முன்னாடி என்ன நடந்ததோ அதான் நடக்குது, செயல்முறையில் இல்லை. இப்போ எல்லா கல்லூரிகள் தொடங்கப்படுகிற காலம். இப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஒரு 70 மாணவர்களை வெளிநாடுகளுக்கு அனுப்புவதற்கு நாங்கள் நிதி தந்திருக்கிறோம் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அறிவிச்சிருக்காரு. இது பாபா சாஹேப் அம்பேத்கர் காலத்தில் அவர் கேட்டு பெற்ற கோரிக்கை. பாபா சாஹேப் அம்பேத்கர் காலத்தில் அவரு இந்த கோரிக்கையை வைத்திருக்கிறார். மகாராஷ்டிரா மாநிலத்தில் அப்பவே நிறைவேற்றினாங்க. இவ்வளவு காலமாக கழிச்சு இப்போ ஒரு 70 பேரை வெளிநாடுகளுக்கு அனுப்புறோம்னு. அதில் கூட என்ன பண்றாங்க, 2 கட்டமாக பிரிச்சுட்டாங்க. ஒரு கட்டம் ஒரு 30 லட்சம், இன்னொரு கட்டம். அந்த அளவில் வெளிநாடுகளுக்கு போய் யாரும் படிக்கவே முடியாது. வெளிநாட்டுக்கு போனவங்க அந்த மாணவர்களுடைய கல்வி கட்டணத்தையாவது அரசாங்கம் எடுத்துக்கணும் முழுக்க.
ஒரு பார்ட் கொடுக்கறது இல்லை, ஒரு பங்கு தருவதில்லை, முழுக்க எடுத்துக்கணும். இப்போ பக்கத்தில் நீங்கள் வந்து ஆந்திரா 2 மாநிலம் பிரிஞ்சிடுச்சு. ஒன்றுபட்ட ஆந்திராவாக இருந்தபோது ஒரு நடைமுறை, ஒரு சட்டம் கொண்டு வரப்பட்டது. ஒரு தலித் குழந்தை பள்ளிக்கூடத்தில் சேர்ந்தாலே, ஸ்கூலில் சேர்றப்போ எலிமெண்ட்ரி ஸ்கூலில் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு சேர்ந்தாலே அந்த குழந்தைக்கு 15,000 ரூபா அவங்க அம்மாவுக்கு பேரில் அக்கௌண்ட்டில் போடுவாங்க. கவர்மெண்ட் ஸ்கூலாக இருந்தாலும் ப்ரைவேட் ஸ்கூலாக இருந்தாலும் எந்த ஸ்கூலாக இருந்தாலும் ஆந்திராவில் இப்போ ரெண்டு தெலுங்கானா ஆந்திரா பிரிஞ்ச பிறகும் ரெண்டு மாநிலமும் அதை நடைமுறைப்படுத்தும். எலிமெண்ட்ரி ஸ்கூலில் சேர்ந்தாலே 15,000 ரூபா அவங்க அம்மா பேரில் 2 ஜோடி சட்டை, 2 ஜோடி ட்ரௌசர், எல்லா புத்தகமும் அந்த குழந்தைக்கு ஃப்ரீ வித் ஷூ. இங்கே தமிழ்நாட்டில் கல்வி வளர்ச்சி தான் அடித்தளத்து மக்களுடைய வளர்ச்சியாக இருக்க முடியும். அவங்களுக்கு ஏணின்னு, அவங்களுடைய வாழ்க்கைக்கு உயர்வுக்கு ஏணின்னு ஒன்று இருக்குமானால் அது கல்விதான். அவர்கள் சமூக பொருளாதார விடுதலைக்கு ஒரு ஏணி என்று ஒன்று இருக்குமானால் அது கல்விதான். அந்த கல்விக்கே நீங்கள் அடிப்படை வசதி செய்யலைன்னா அப்புறம் வெறுமனே சமூக நீதி பேசிட்டு இருக்கிறதுல என்ன பொருள் இருக்க முடியும்? ஏராளமான தனியார் பள்ளிக்கூடங்கள், தனியார் கல்லூரிகள் வந்துருச்சு. இப்போ அரசு கல்லூரிகளே இல்லை. சும்மா வந்து ஒரு ஆண்டுக்கு 5 கல்லூரி 6 கல்லூரி தொடங்குறதா அரசாங்கம். பள்ளிக்கூடங்கள் தொடங்குறதே இல்லை. இருக்கிற பள்ளிக்கூடங்களை மூடிட்டு இருக்காங்க. இருக்கிற பள்ளிக்கூடங்களையும் ஒரு ஆசிரியர் 2 ஆசிரியர், அதுக்கு மேல ஆசிரியர்கள் இல்லை. சில பள்ளிக்கூடங்கள்ல ஒரே ஆசிரியர் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு இருக்கார் தொடக்க பள்ளியில. எப்படி வந்து சாதாரண மக்களுக்கு கல்வி போய் சேரும்? இன்னொரு புறம் தனியார் பள்ளிக்கூடங்கள்ல 1 லட்ச ரூபா வரைக்கும் போயிடுச்சு டியூஷன் ஃபீஸ். பிரைவேட் ஸ்கூல்ல 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா டியூஷன் ஃபீஸ் போயிட்டுது. இதெல்லாம் வந்து இந்த அரசாங்கம் தெரிந்திருக்கா? அரசாங்கத்துடைய பார்வைக்கு இதெல்லாம் எட்டி இருக்கா? இல்லை அரசாங்கத்துக்கு உண்மையாகவே ஆர்வம் இருக்கா? கல்வியை எளிய மக்களுக்கு கூட பெற்றுத்தர முடியலன்னா அப்புறம் ஒரு அரசாங்கம் என்ன பெரிய கொள்கை பேசுறது, சமூக நீதி பேசுறது?
இதுதான் ஒரு புறம்னா, இன்னொரு புறம் வேங்க வயலுக்கு இதுவரையிலும் வேங்க வயலில் விடியல் இல்லை. 2 ஆண்டு ஆக போகுது. யார் குற்றவாளின்னு ஒரு கிராமத்தில் கண்டுபிடிக்க முடியல. இங்க இருக்கிற மேல் பாதியில மூடிய கோயில் மூடிய கோயில் தான், இன்னமும் திறக்கவே இல்லை. ஒரு கோயிலே மூடப்பட்டது. ஏன்? தலித்துகள் வரக்கூடாதுன்னு. ஒரு காலத்துல செருப்பு போட்டு போனா தப்புன்னா, இப்ப மோட்டார் சைக்கிள் போனதுக்கு வெட்டினான். மோட்டார் சைக்கிளில் போன ஒரு விளைஞரை, ஏன் மோட்டார் சைக்கிள் போற, இந்த தெருவில் என்ன நீ மோட்டார் சைக்கிள் போடுறது அப்படின்னு வெட்டினான். அப்ப செருப்பு போட்டு போனதுக்கு வெட்டினான், இப்ப மோட்டார் சைக்கிள் போறதுக்கு வெட்டுறான். என்ன இந்த அரசாங்கத்துக்கு ஒரு பார்வை இருக்கு? ஒரு தீர்வே இல்லை. இங்க அதிகபட்சமா உயர் அதிகாரிகளுக்கும் உரிய பொறுப்புகள் வழங்கப்படுவதில்லை. முன்னெல்லாம் வந்து எழுதப்படாத ஒரு மரபு இருந்தது. ஒரு மாவட்டம்னா மாவட்ட ஆட்சித்தலைவரோ அல்லது மாவட்ட எஸ்பியோ அல்லது அந்த மாவட்டத்தில் இருக்கிற ஒரு வருவாய்த்துறை அதிகாரியோ யாராவது இந்த 3 உயர் அதிகாரிகள் ஒருவர், ஒரு எஸ்பி இல்லை ஒரு கலெக்டர் இல்லை ஒரு டிஐஜி, யாராவது ஒருவர் இதில் தலித்தா இருக்கணும். அது எழுதப்படாத ஒரு மரபா சுதந்திர இந்தியாவில் பின்பற்றப்பட்ட ஒரு மரபா இருந்தது. இப்போ அதெல்லாம் கிடையாது. இப்போ இருக்கிற 40 மாவட்டத்தில் எத்தனை மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் இருக்காங்க? இது ஒரு புறம் இப்படி நடந்துகிட்டே இருக்கு. நீங்கள் இன்னொரு புறம் இப்போ வந்து புதுசாக சட்டமன்ற தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலில் அதை ஒட்டி சாதிவாரி கணக்கெடுப்பு நடக்க போகிறோன்றாங்க. அதை வந்து பெருசாக பேசுகிறாங்க. சாதிவாரி கணக்கெடுப்புன்றத மத்திய அரசும் சூப்பர் இறங்கி வந்துடுது, மாநில அரசும் பேசுது. எல்லா மாநிலமும் கர்நாடகாவில் பீகாரில் எல்லா மாநிலமும் ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னு. சுதந்திர இந்தியாவில் 75 ஆண்டுகளுக்கு பிறகு திருப்பி வந்து ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னு எடுக்கணும்னு என்ன அவசியம்? பிரிட்டிஷ் இந்தியாவில் எடுத்தாங்க. பிரிட்டிஷ்காரர்களுக்கு தேவைப்பட்டுச்சு பிரிட்டிஷ் ஆட்சியில். பிரிட்டிஷ் ஆட்சிக்கு பிறகு ஒரு முறையே ஜாதிவாரி கணக்கெடுப்புன்னு ஒன்று இல்லை. இப்போ 75 ஆண்டு கால உலகத்தில் எங்கெங்க என்னென்னமோ நடந்துட்டு இருக்கு. இந்தியாவில் பரவலாக பேசப்படுறது ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு. என்ன அவசியம்? யாராவது என்ன கொள்கை, என்ன நோக்கம், என்ன அவசியம், என்ன தேவை? ஜாதிவாரி கணக்கெடுத்து என்ன பண்ண போறீங்க? தனித்தனி ஜாதிக்கு தனித்தனி ஊர் கட்ட ஊர் குடியிருப்பு இதெல்லாம் பண்ண போறாங்களா? தனித்தனி பள்ளிக்கூடம் வைக்க போறாங்களா? எதுக்காக ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க போறாங்க? என்ன அவசியம்?
சாதியை ஒழிக்கணுன்றது நம்முடைய அரசியல் சட்டத்தினுடைய நோக்கம். அப்புறம் சாதியை திருப்பி எதுக்கு நீங்க தூக்கணும்? எல்லா சாதி கட்சிகளையும் உருவாக்கணும், சாதிய அமைப்புகளை மோத விடணும். சாதிய வளர்ச்சிக்கு தான் அது பயன்படுமே தவிர வேற எதுக்கும் பயன்பட போகிறது. ஆனால் இது எல்லாருமே வலியுறுத்திக்கிட்டு இருக்காங்க, சாதியை கணக்கெடுப்பு. என்ன நோக்கம், எதுக்காக? இப்போ இந்த கணக்கெடுப்பு நடத்தணும்னா மிக குறைந்தபட்சம் ஒரு 10,000 கோடி ரூபாய் செலவாகும். இதுக்கு ஒரு 3 வருஷம் ஆகும் எடுக்கணும்னா. அப்பவும் 100க்கு 100% உண்மையான கணக்கை எடுக்க முடியாது. எப்படி எடுக்க முடியும்? இன்னைக்கு இங்க இருக்கிற தமிழ்நாட்டுக்காரங்க எவ்வளவு பேர் வட இந்தியாவில் வாழ்றாங்க, எவ்வளோ பேர் வந்து உலக நாடுகள்ல இருக்காங்க. அமெரிக்காவில் இருக்கிற தமிழர்கள் மட்டுமே இன்னைக்கு ஒரு 30 லட்சத்துக்கு மேலே போயிட்டாங்களே. யாரை போய் நீங்க எங்க சாதி கணக்கெடுப்பு எடுப்பீங்க? அதனால இதை இந்த நோக்கத்தையும் யாரும் அரசியல் கட்சிகள் தெளிவுபடுத்தவில்லை. இது அவசியமற்றது என்பதே எங்களுடைய கட்சியுடைய கருத்து. இது
இப்போ பட்டியலின மக்களின் வாக்குகளை திமுக பயன்படுத்தி கொண்டு அவர்களுக்கு ஏதும் செய்யவில்லைன்னு சொல்லி பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஒரு தகவல் சொல்லியிருக்கிறார். அதை பத்தி உங்க கருத்து என்ன?
பாமக
பட்டியலின மக்களின் வாக்குகளை திமுக பயன்படுத்தி கொண்டு அவர்களுக்கு ஒன்றும் செய்யவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வச்சிருக்காரு. அதை பத்தி உங்க கருத்து என்ன?
இப்ப நான் சொன்ன கருத்தை தான் அவரும் சொல்லியிருக்காரு. இந்த கருத்தை யார் சொன்னா என்ன? அது நியாயம் இருக்குமானால் தவறில்லை. திராவிட முன்னேற்ற கழகம் வளர்ந்தது என்பதே பட்டியலின மக்களுடைய ஆதரவோடு தான். தொடக்க காலத்திலிருந்து ஆட்சியை பிடிக்கிற வரை, ஏன்னா அவங்க முதல் முதல்ல திமுக அவர்கள் முதல் பிடித்தது சென்னை மாநகராட்சி. இந்த சென்னை மாநகராட்சியை அவர்கள் கைப்பற்றுகிற போது இந்த சென்னை மாவட்டத்தினுடைய திமுகவினுடைய செயலாளரை ஒரு தலித்தான், மாவட்ட செயலாளரை. அன்றைக்கு இருந்த இந்த கிளை செயலாளர்கள் இருக்காங்கல்ல, மாநகர கிளை செயலாளர்கள் திமுக, அதுல 70க்கும் மேற்பட்டவர்கள் தலித்கள். அவர்கள்தான் முதல்ல மாநகராட்சியை கைப்பற்றினாங்க. அப்புறம் தான் மாநகராட்சியை கைப்பற்றி அந்த ரிப்பன் மாளிகையில அண்ணா பேசினார். இந்த ரிப்பன் மாளிகையிலிருந்து இதோ நடக்கும் தொலைவில் தான் செங்கோட்டை இருக்கிறது. அடுத்த முறை நாங்கள் இங்கிருந்து செங்கோட்டைக்கு போய் செங்கோட்டையும் பிடிச்சாங்க. ஆனால் எப்போதெல்லாம் திமுக ஆட்சியில் இருந்திருக்கிறதோ அப்போதெல்லாம் தான் வன்கொடுமைகள் குற்றங்கள் அதிகமாக நடந்திருக்கிறது.
பல வன்கொடுமை குற்றங்கள் ஆட்சியில் உள்ள முக்கிய பிரமுகர்கள் பொறுப்பில் உள்ளவர்கள் பேரிலேயே சுமத்தப்பட்டிருக்கிறது. அவங்க இருக்கிறப்ப தான் இப்போ இந்திய அளவில் வன்கொடுமை குற்றங்கள், தலித் மக்கள் மீதான சமூக வன்கொடுமை குற்றங்கள் நிகழ்கிற மாநிலங்கள்ல நம்முடைய மாநிலமும் முதல் வரிசையில் இருக்கு. தமிழ்நாடு முதல் வரிசையில் இருக்கு. அதுக்கு இவங்க சொல்ற பதில் இருக்குல்ல, இந்த கேள்விக்கு இவங்க சொல்ற பதில், பிற மாநிலங்களில் வந்து குற்றத்தை பதிவு செய்யறதே இல்லை, நாங்கள் குற்றத்தை பதிவு செய்யறோம் அப்படின்னு சொல்றாங்க. மகிழ்ச்சி, நீங்க குற்றத்தை பதிவு செய்யறீங்க, நீங்களே முன் வந்து சொல்றீங்க, அதனால தான் எங்களுக்கு வந்து இந்த குற்றச்சாட்டு வருது. மற்ற மாநிலங்களில் குற்றங்களை பதிவு செய்யறதே இல்லை, காவல் நிலையங்கள்ல அதை நிராகரிச்சிடுறாங்க, இங்க கணக்கு அதிகமாக இருக்கிறதுனால நீங்க இப்படி குற்றச்சாட்டுறீங்கன்றாங்க. சரி, நீங்க பதிவு செய்த வழக்குகளை எவ்வளவு வழக்குகளை முடிச்சிருக்கீங்க? எத்தனை சதவீதம் வழக்குகளை முடிச்சிருக்கீங்க? தீர்வு கொடுத்துருக்கீங்க? அதை கணக்காட்டணும் இல்லை. நாங்கள் 100% வழக்கு பதிவு செஞ்சோம்னா இதுல 90% இந்த வழக்கு முடிச்சு தண்டனை பெற்று தந்திருக்கோம். அதை சொன்னா அதை ஏற்றுக்கலாம். பதிவு செஞ்சது மட்டுமே நீ வந்து பெருமையா சொன்னா இது எப்படி ஏற்றுக்க முடியும்? இப்போ உங்களுக்கே உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சது வேங்க வயல் எத்தனை எவ்வளவு நாள் ஆச்சு, என்ன அதிசயமெல்லாம் நடக்கும். இப்போ 2 மாதத்துக்கு முன்னாடி தருமபுரியில பாபாசாஹேப் அம்பேத்கர் சிலைக்கு ஒரு செருப்பு மாலை போடப்பட்டது. அடுத்த நாள் யார் மேல கொண்டாந்து நிறுத்தினாங்க? இவன் பைத்தியக்காரன், ஒரு பைத்தியக்காரனை கொண்டு வந்து நிறுத்தி, இந்த பைத்தியக்காரன் மனநிலை பாதிக்கப்பட்டவன், இவன் போட்டுட்டான். இது அங்க மட்டுமா பார்த்தோம்? ஒரு பாராளுமன்ற தேர்தல் இங்க பக்கத்துல திண்டிவனத்துல நடந்தது தானே. யார் கட்சி எந்த ஆட்சி காலத்துல திண்டிவனத்துல இப்படி பாபாசாஹேப் அம்பேத்கர் சிலைக்கு போய் செருப்பு மாலை போட்டப்போ என்ன சொன்னாங்க? மனநிலை பாதிக்கப்பட்டவன் அவன் போட்டான். மனநிலை பாதிக்கப்பட்டவங்களாம் தேடி தேடி பாபாசாஹேப் அம்பேத்கர் சிலைக்கு தானே போடுவான். வேற சிலையே இல்லையா இந்தியா தமிழ்நாட்டில்? வேற சிலைக்கு போட மாட்டானா அவன்? அவனுக்கு அது மட்டும் கடைசியா சரியா தெரியுமா? இந்த வேடிக்கையெல்லாம் இங்க தானே நடக்குது. இந்த ஸ்பெஷல் காம்பனண்ட் பிளான் ஒன்று இருக்கா இல்லையா அது தெரியவே இல்லை. இந்திரா காந்தி காலத்தில் ஆரம்பிச்சது சிறப்பு உட்கூறு திட்டம், ஸ்பெஷல் காம்பனண்ட் பிளான். பட்ஜெட் போடுறப்போ தலித் மக்களுடைய அவர்களுடைய மக்கள் தொகைக்கு ஏற்ப நிதி ஒதுக்கீடு செய்யணும், நேரடியாக அந்த பயன் அவர்களுக்கு போகிற வகையில் செய்யணும் அப்படின்றது தான் ஸ்பெஷல் காம்பனண்ட் பிளான். இப்போ என்ன சொல்கிறாங்க, இந்த பக்கத்தில் இருக்கிற நேஷனல் ஹைவேஸ் ரோடு போட்டால் கூட இந்த ரோட்டில் எவ்வளோ பேர் தலித்துகள் போகிறாங்க தெரியுமா? எவ்வளோ பேர் போகிறாங்க, அதனால் அவ்வளோ பயனடைகிறாங்கன்றாங்க.
சரி, இப்போ 2026 சட்டமன்ற தேர்தலில் 200 தொகுதிகளுக்கு மேல் திமுக வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொல்லி துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. அதை பத்தி
இதை திமுக சொல்லலாம், ஆனால் அவர்கள் எளிய மக்களுடைய உண்மையான மனநிலையை அவர்கள் அறிந்து கொள்ளாமல் பேசுகிறார்கள் தான் நான் சொல்றேன். இந்த எளிய மக்கள் எத்தனையோ முறை ஆட்சியில் இருந்த அவர்களை அகற்றி காட்டியும் கூட இன்னமும் திமுக இப்படியே பேசுவது என்பது அவர்கள் இன்னும் அந்த அவங்க மனப்போக்கையே மாற்றிக்கல அப்படின்றத காட்டும். எளிய மக்கள் எத்தனை முறை நீங்க 67 ஆட்சிக்கு வந்தாங்க, 77 போயிட்டாங்க. 77 போனப்போ அன்றைய திமுக தலைவர், மூத்த தலைவர் கலைஞர் அவர்கள் என்ன சொன்னாரு? தமிழ்நாட்டில் இந்த கிராமப்புறத்து பெண்கள், கிராமப்புறத்து தலித்துகள் இவங்களெல்லாம் சினிமா மாயில் எம்ஜிஆருக்கு வாக்களித்து விட்டார்கள், அதனால தான் திமுக தோல்வியை நேர்ந்தது. திமுக அவருடைய பல திட்டங்களை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. 77 அவர் இப்படித்தானே சொன்னாரு, அப்ப கூட வந்து புரிந்து கொள்ளவில்லைன்னாரு. அவர்கள் தான் சினிமா மாயையில எம்ஜிஆருக்கு வாக்களிச்சிட்டாங்க. இதே போல அவர்களுக்கு பல முறை அவர்கள் ஆட்சி கட்டில் இருந்து அகற்றப்பட்ட பிறகும் இன்னும் நலிந்த மக்களுடைய மனநிலையை அவர்கள் முழுமையாக உணரவில்லை அப்படின்றதுதான். நீங்க ஒரு ஆட்சிக்கு இலக்கணமா இருக்கிறது காவல்துறையும் சட்டம் ஒழுங்கும். எதை வந்து சாதாரண மக்கள் எதிர்பார்க்குறாங்க? சட்டம் ஒழுங்கு, பாதுகாப்பு, எளிய மக்களுக்கு, வாக்காளர்களுக்கு, வாக்காளர் பெருமக்களுக்கு சாதாரண, அதாவது ஒரு மனிதன் ஒரு மதிப்பு, அதுதான் நம்முடைய ஜனநாயகத்தினுடைய உச்ச இலக்கணம். நம்முடைய அரசியல் சட்டத்தினுடைய மிகப்பெரிய நோக்கம் ஒரு மனிதன் ஒரு மதிப்பு.
இப்ப சாதாரண மனிதனுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கு? நீங்க பத்திரிகை தொடங்கினா காவல்துறையிலேயே பாதுகாப்பு இல்லையே, அவங்களுக்கே பாதுகாப்பு இல்லையே, சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு இல்லையே, அரசியல் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்லையே. இப்ப நேற்று இந்த முதலாண்டு படுகொலை செய்யப்பட்ட பகுஜன் சமாஜ் கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங்குடைய முதலாண்டு நினைவு நாள். ஒரு ஆண்டு காலமாச்சு. அவர் படுகொலையினுடைய பின்னணியை சாதாரண மக்கள் புரிஞ்சுக்க முடிஞ்சுதா? என்ன, எது காரணம், யார் காரணம், யார் பின்னணி தெரிஞ்சுக்க முடிஞ்சுதா? ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர், மாநகராட்சி மன்ற உறுப்பினராக இருந்தவர். இன்னும் கூட நேற்று கூட பார்த்தீங்கன்னா அந்த நிகழ்ச்சிக்கு நான் போயிருந்தேன். மிக குறைஞ்சபட்சம் ஒரு 25,000 50,000 பேர் திரண்டிருப்பாங்க, திரண்டிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு என்ன, அந்த அவங்களுடைய கேள்விக்கு என்ன பதில்? ஒரு அரசாங்கம் இல்லை தெளிவுபடுத்தணும். இந்த தெளிவு தானே இன்னொருத்தருக்கு நம்பிக்கை வரும். நாம் பாதுகாப்போடு இருக்கிறோம் என்பது தானே ஜனநாயகத்தினுடைய முதல் அம்சம். நாம் பாதுகாப்பாக இருக்கிறோம், நாம் கருத்து சுதந்திரத்தோடு இருக்கிறோம், நாம் சொத்து சுதந்திரத்துக்கு பாதுகாப்பு இருக்கிறது. இதுதானே ஜனநாயகத்தினுடைய அம்சங்கள், தொடக்க அம்சங்கள். அது இல்லையே. எங்கும் எதிலும் இப்படிதான் நடந்துட்டு இருக்கு. முதலமைச்சருக்கு இதுவெல்லாம் போதா? அதை தெளிவு பெற்றிருக்காரா? ஒண்ணுமே. ஒரு வெகுமக்கள்னா வாக்களிக்கிறத, இன்னைக்கு வாக்களிக்கிற சதவீதத்தில் தமிழ்நாட்டில் இருக்கிற 21%, நீங்க சொல்றபடி நாங்க சொல்றபடி 23%, அரசாங்கம் சொல்றபடி 21%. நாங்க எவ்வளவு காலமா சொல்லுகிறோம், இந்த 19% 21% ஆக்குங்க, நீங்க சொல்ற கணக்குப்படியா ஆக்குங்க. 18% + 1, 18% தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு, 1% மலைவாழ் மக்களுக்கு, 18 + 1 19. ஆனா நீங்க சொல்ற கணக்கு 21. இந்த 21 உயர்த்துங்க. உயர்த்தி எவ்வளவு நாளாச்சு? எவ்வளவு நாளுக்கு முன்னாடி இந்த 19 18 19 ஆச்சு? 50 வருஷத்துக்கு முன்னாடி ஆச்சு. 50 வருஷமா அப்போ ஒரு துளி கூட உயரலையா? தலித் மக்களுடைய மக்கள் தொகை 50 ஆண்டு காலமா 1% கூட உயரலையா? இது நம்புற ஒரு புள்ளியதா கணக்கா? என்ன பண்றீங்க நீங்க? கடைசியா எப்ப பண்ணீங்க? 69ல பண்ணீங்க. இப்ப இவ்வளவு காலமா 1% கூட உயரலையா?
சாதாரண ஆளுக்கு கூட தெரியுமே 50 வருஷத்துல எவ்வளவு உயர்ந்திருக்காங்கன்னு. அரை நூற்றாண்டு பண்ணலையே. யார் இதெல்லாம் கேட்பாங்க? அரசாங்கம் கேட்கறதுக்கு முன்னாடியே அரசாங்கத்தில் தெளிவாக இருக்கணும் இல்லை? 21% ஆக்குங்க, நீங்க சொல்ற கணக்குப்படியே பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற கர்நாடகாவில் பண்ணிட்டானே, இப்போ சீதாராமையாவுக்கு தெரிஞ்சுது, இங்க இருக்கிற நம்முடைய முதலமைச்சருக்கு தெரியாதா? பக்கத்தில் அவங்க 2% கர்நாடகாவில் உயர்த்தினால. இப்போ உங்க இந்தியா கூட்டணியில் இருக்கிற 2 முதலமைச்சர்கள் அவங்க இப்போ பொறுப்பு வந்த 3 ஆண்டு காலத்தில் பீகாரில் பண்ணாங்க, கர்நாடகாவில் பண்ணாங்க, இங்கெல்லாம் பண்ணாங்களே. உங்களுடைய சக முதலமைச்சர்கள் கூட்டணி முதலமைச்சர்கள் தானே. நீங்க இங்க பெரியார பேசுறீங்க, தான் பேசுறீங்க, சமூக நீதி பேசுறீங்க. யார் இதுக்கு தடை? நீங்க கொண்டு வாங்க, இதை எதிர்க்கிறாங்கன்னு சொல்லுங்க, எதிர்க்கிறாங்கன்னு சொல்லுங்க. அதனால இதெல்லாம் யாரு சொன்னாலும் சொல்லாவிட்டாலும் பாபா அம்பேத்கர் உருவாக்கி இந்திய குடியரசுக் கட்சி இந்த கொள்கை வழி பயணத்தை தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் எங்களுடைய கோரிக்கைகள் வென்றெடுப்போம், வெற்றி பெறுவோம். கடந்த பல ஆண்டு காலமாக இதை நாங்கள் சாதிச்சுட்டு தான் இருக்கோம். நீங்கள் 2 ஏக்கரா நிலம் கொடுக்குறீங்க ஒரு தேர்தலில், எவ்வளோ பேர் கொடுத்தீங்க? எவ்வளவு பேர் கொடுத்தீங்க? அந்த திட்டம் இப்போ இருக்கா? இந்த 2 ஏக்கர் நிலம் கொடுக்குற திட்டம் இருக்கா? நீங்க 90 லட்சம் ஏக்கர் பஞ்சமை நிலம் இருக்கு, யாருக்கிட்ட இருக்கு? அழகா ஜஸ்டிஸ் சந்துரு சொன்னார். அவர்கிட்ட நீங்க மற்றதுக்கெல்லாம் ஆணையம் அவரையே வச்சு நீங்க சொன்னார். ரொம்ப அழகா சொன்னார் ஜஸ்டிஸ் சந்துரு ஒரு தீர்ப்புல. ஒரு திருட்டு பொருள், ஒரு திருட்டு பொருள் எத்தனை முறை மாறினாலும் எத்தனை பேர் கை மாறினாலும் அது திருட்டு பொருள் தானே. 10 கை மாறிட்டா சொந்த பொருள் ஆயிடுமா அப்படின்னு ஜஸ்டிஸ் சந்துரு கேட்டார். நான் கேட்கல, ஜஸ்டிஸ் சந்துரு கேட்டார். அவர் உங்களோட தான் இருக்காரு. ஒரு ஆணையம் கூட நீங்கள் இப்போ போட்டீங்க, பள்ளிக்கூடத்தில் சாதி இருக்கான்னு. ஆனால் பள்ளிக்கூடத்தில் சாதி இல்லைன்னு எத்தனை பள்ளிக்கூடத்துங்களுக்கு பேர் சாதி பெயரோடு தான் இருக்கு. பேரை பள்ளிக்கூடத்துக்கு பேரை இருக்கே. இதை வந்து நீங்கள் பெரியார் நூற்றாண்டு விழாவுக்காக, எம்ஜிஆர் பண்ணார். பெரியார் நூற்றாண்டு இருந்தப்போ அவர் தான் பண்ணார். அவருடைய நூற்றாண்டை ஒட்டி தமிழ்நாட்டில் சாதி பெயர்களில் எந்த எதுவும் இருக்கக்கூடாது அப்படின்னு பண்ணார். எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, இன்னும் ஞாபகம் இருக்கு. நாஞ்சில் மனோகரன் அப்போ எழுந்திருச்சு கேட்டார் ஒரு கேள்வி, என் தெரு பேர் குட்டி மேஸ்திரி தெரு, மேஸ்திரி எடுத்துட்டீங்க, மேஸ்திரி போனால் என் தெரு குட்டி தெரு குட்டி தெருன்றாங்க.
ஆனால் என்ன நடந்தது இன்னைக்கு? திருப்பி அதே இதை சாயம் பூசுறீங்க. சாயம் பூசணி செய்கிறீங்களா? பள்ளிக்கூடத்து பேரை நான் எத்தனை பேரை காட்டுமா? பட்டியல் தரட்டுமா? பள்ளிக்கூடத்தில் இருக்கிறவங்க பேரை, அந்த யாருடைய பேர் இருக்கோ அவருடைய சாதி சார்ந்து போர்டு இருக்கும். இந்த படையாச்சி, இந்த முதலியார், செட்டியார், இந்த நாடார் பள்ளிக்கூடம் இருக்கா இல்லையா? அப்புறம் எப்படி நீங்கள் வந்து இந்த பள்ளிக்கூடத்தில் ஒழிச்சிருவீங்க ஜாதியை? எடுக்கணும். தெரு பேரு சரி, அவங்க தான் ப்ரைவேட்டில் வச்சுருக்காங்க. தெரு பேரெல்லாம் இருக்கே. ஏன் எம்ஜிஆர் கொண்டு வந்தது முதல்ல உடைச்சதே யார் தெரியுமா? அந்த திட்டத்தை திமுக தலைவர் கலைஞர் தான். அவர் தான் சென்னையில் பாலம் கட்டினார். அந்த பாலத்துக்கு பேரை GK Moopanar பாலம்னு போட்டார். மூப்பனார் விரும்பினாரா இல்லையான்றது அது வேற, போட்டார். அவருக்கு அப்படி சொன்னாதான் தெரியும், இல்லைன்னா யாருக்கும் தெரியாது. கருப்பையா பாலம்னு சொன்னால் யாருக்கும் தெரியாது அப்படின்னாரு. அப்புறம் இது தெரிஞ்சால் தான் தெரியும்னா அப்புறம் எப்போ நாட்டில் திருந்த முடியும்? நீங்கள் வெறுமனே GKMன்னு போட்டிருந்தா கூட பரவாயில்லையே, நீங்கள் தான் அந்த போர்டு முதல்ல பண்ணீங்க. அப்புறம் எல்லாரும் என்ன பண்ண தொடங்கிட்டாங்க. ஆக இந்த பிரச்சனைகள் நீடித்து கொண்டே இருக்கிறது. இது குறித்து யாரும் பேசுவதில்லை. நாங்கள் தொடர்ந்து பேசுவோம், அது யாராக இருந்தாலும் பேசுவோம், எப்போதும் பேசுவோம், வலியுறுத்தி கொண்டே இருப்போம். இப்போ நாங்கள் என்ன கேட்டது, அந்த 2 ஏக்கராக்கு நீ கொடுக்குறேன்னா பரவாயில்ல, ஒரு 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 நம்பர் பவுண்ட் ஒரு ஒரு ஆண்டுக்கு 1000 பேர் கொடுப்பேன்னு சொல்லுங்க. ஸ்கீமை மட்டும் சொல்லிட்டு ஸ்கீமை லைவ்ல வச்சுக்கிட்டு யாருக்குமே கொடுக்கலன்னு 1000 பேர் கொடுப்போம் ஒரு ஆண்டுக்கு 1000 பேருக்கு. வேண்டாம், நான் உங்களை ரொம்ப தொல்லைப்படுத்தவே இல்லை. ஒரு ஆண்டுக்கு 1000 தலித்துகளுக்கு இல்லை 5000 தலித்துகளுக்கு 2 ஏக்கர் கொடுப்போம்னு சொல்லுங்க. அதை நீங்கள் ஃபில் பண்ணுங்க. இந்த நம்பர் பவுண்டை ஒரு மாவட்டத்துக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 25 பேர் கொடுக்குறேன்னு கொடுங்க, 100 பேர் கொடுக்குறேன்னு கொடுங்க.